MindExpander TV.
Hi hello viewers, welcome to MindExpander TV. கேள்விக்கான பதில் எபிசோட் 39ல் இருக்கும். நீங்கள் கேட்ட நிறைய கொஸ்டின்ஸ்க்கு இந்த எபிசோடில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை இந்த எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டை ஜெயினுல் கேட்குறாரு, Aanantha raagam சீரியல் எப்போ முடியும்? இப்போதைக்கு இந்த சீரியலுக்கு என் கிடையாது, ஃபியூச்சரில் எண்டாச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ் கிடச்சா நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அஸ்வின் பாலா என்ன கேட்குறாருன்னா, kayal சீரியல் எப்போ முடியும்? ஆனந்தராகத்துக்கு சொன்ன பதில் தான் இதுக்கும். எந்த சீரியலுக்கும் இப்போதைக்கு என் கிடையாது. கிட்டத்தட்ட டாப் 5 சீரியல்ஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ டிஆர்பி குறைஞ்சா வேணால் ஃபியூச்சரில் எண்டாக சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் எஃப் கிங் என்ன கேட்குறாங்கன்னா, இனியா சீரியல் ஹீரோ ரிஷியோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன? ஆக்சுவலாக அவர் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி அவர் இது வரைக்கும் எந்த நியூஸுமே அவர் வந்து சொல்லாமல் தான் இருக்கார். ஃபியூச்சரில் அவர் சொன்னார் அப்படின்னா நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பரத்குமார் என்ன கேட்குறாருன்னா, மகாசங்கமம் சன் டிவியில் வருமா? இப்போதைக்கு சன் டிவியில் எந்த மகாசங்கமமும் வரல. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மகாசங்கமம் அடிக்கடி வரும். இப்போ அதையும் ஸ்டாப் பண்ணாங்க. கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி சில சீரியல்ஸில் வந்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதுவும் கிடையாது. நெக்ஸ்ட் பாண்டி என்ன கேட்குறாருன்னா, மூன்று முடிச்சு சீரியல் 1000+ எபிசோட் போகுமா? கண்டிப்பாக போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. எந்த சீரியலோட டைட்டில் சாங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? என்னோட ஃபேவரட் டைட்டில் சாங் கண்ணான கண்ணே ஓடுது. உங்களோட ஃபேவரட் என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். Next Singappenne serial 1000+ episode போகுமா? 100% போகும், இதில் டவுட்டே வேணாம். Kayal serial 1500+ episode போகுமா? போகிறதுக்கு ஹை சான்சஸ் நிறையாவே இருக்குது. என்னென்னா நிறைய ஸ்டோரி இந்த சீரியலில் காத்துட்ருக்கு. மருமகள் சீரியல் 8+ ரேட்டிங் தான் வருது. ஸோ மருமகள் சீரியல் 8+ தான் வருது. இருந்தாலும் அந்த சீரியல் நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல, மற்ற சீரியல்ஸோட ரேட்டிங்கும் குறையுது. அதனால தான் இந்த சீரியலுக்கு குறைஞ்சிட்ருக்கு. எனக்கு பிடிக்காத சீரியல் எது? எனக்கு பிடிக்காத சீரியல் எது? அப்படி எதுவும் எனக்கு தெரில இப்போதைக்கு. நான் பிரைம் டைமில் முன்னாடிலாம் 5+ ரேட்டிங் வாங்கும், இப்போலாம் 4+ தான் வருது. ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இப்போல்லாம் எல்லா சீரியல்ஸோட ரேட்டிங்கும் குறைஞ்சி போயிடுச்சு. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, முன்னாடிலாம் சன் டிவியில் தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சீரியல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போலாம் விஜய் டிவி, ஜீ தமிழ் எல்லா சீரியல்ஸுமே ஆஃப்டர்நூன்லேயும் சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சதுனால இவங்களும் போட்டிக்கு வந்துட்டாங்க. ஸோ இதனால தான் குறைஞ்சி போயிட்டுருக்கு. நான் பிரைம் டைமில் எப்பயுமே நம்பர் 1 சீரியலாக வருது இலக்கியா மட்டும்தான். Next Siragadikka Aasai serial 1 hour telecast பண்ணப்போ 9:30 ஸ்லாட் லீடர் அதுதானா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்படி கிடையாது. 9:30க்கு டிவைட் பண்ணுறப்ப எதிர்நீச்சல் தான் ஸ்லாட் லீடர். நெக்ஸ்ட் முகமது ஃபர்ஹான் என்ன கேட்குறாருன்னா, திருமுருகன் சாரோட நியூ ப்ராஜெக்ட் எப்போ வரும்? ஸோ கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். 7:30க்கு வரதுக்கு highly chances are available. Next Lakshmi சீரியலோட high voltage episode எப்போ வரும்? மகா வந்து கார்மெண்ட்ஸ் வாங்குற மாதிரி, அரவிந்தோட உண்மையான ஃபேஸ் வெளியே வர மாதிரி. ஆக்சுவலாக நீங்கள் நெக்ஸ்ட் வீக் ப்ரோமோ பாருங்களேன், அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரொம்பயுமே எதிர்பார்த்த ஹை வால்டேஜ் ட்ராக்ல நெக்ஸ்ட் வீக்கில் வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் லக்ஷ்மி சீரியலாக பாருங்கள். டாப்பு குக்கு டூப்பு குக்கு சீசன் 2 எப்போ வரும்? ஆக்சுவலாக இப்போ நான் பிரைம் டைமில் அவ்வளோவா ஸ்டாண்டர்டான ஷோஸ் எதுவுமே கிடையாது. இப்போ வந்து ஒரு வாரம் 2 வாரம் போடுற மாதிரி இப்போ இந்த சன் குடும்ப விருதுகள், தெறிக்க விடலாம் அந்த மாதிரி ஷோஸ்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதோட சீசன் 2 வரதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாமா மனசிலாய ஷோவை எதுக்காக சன் டிவியில் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக ஸ்டாப்லாம் பண்ணல, அந்த சீசன் 1 முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் சீசன் தான் இனிமேல் அந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்திபன் பூங்காற்று திரும்புமா நியூஸ் சீரியலோட ப்ரோமோ எப்போ டிவியில் வரும்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக இப்போதைக்கு அதை பற்றி எந்த நியூஸும் இல்லை. ஏதாவது ஒரு சீரியல் முடிஞ்சால் தான் அந்த சீரியலுக்கு டைம் ஸ்லாட் கிடைக்கும். ஸோ அந்த சீரியல் எனக்கு தெரிஞ்சு போஸ்ட்பான் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தெரிஞ்சால் நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மித்துன் என்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாருன்னா, பொன்னி சீரியலில் பிரீத்தி ரோலை முடிக்க போகிறாங்களா?
ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரிலாம் எந்த நியூஸும் கிடைக்கல. நெக்ஸ்ட் ஆக்ட்ரஸ் ஃபவுசி வந்து மௌனம் பேசியது சீரியலில் நியூ துளசியாக இருக்காங்க. ஸோ தமிழ் சீரியலில் அவங்க குவிட் ஆகிட்டாங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், அதுதான் உண்மை. வீரா சீரியலில் நீங்கள் கேட்ட ட்ராக்லாம் அப்கமிங்கில் வரதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. தங்கமகள் சீரியல் கம்மிங் மண்டேலேருந்து மத்தியானம் 3:30க்கு டைம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆஹா கல்யாணம் சீரியலில் அனாமிகா டெத் ட்ராக் வரப்போகுதா? அப்படிலாம் கிடையாது. இந்த வாரம் கெட்டிமேளம் சீரியல் 4.78 ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்கு. நெக்ஸ்ட் எந்த சீரியல் எண்டிங் செவந்தி சீரியலா அப்படின்னு கேட்குறீங்க. செவந்தி சீரியல் இப்போ தான் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் எண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Triple V serial last week end ஆயிருச்சு, ஓகே. நெக்ஸ்ட் பாக்கியலட்சுமி சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுதா? Yes or no? No. Sunday special episodes Vijay டிவியில் இனிமேல் வரதுக்கு தான் சான்சஸ் கம்மி தான். நெக்ஸ்ட் ரோசன் என்ன கேட்குறாருன்னா, தமிழ் சீரியலோட ப்ரோமோ மட்டும் தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் எந்த அப்டேட்டும் வரல. ஆக்சுவலாக அந்த சீரியலேருந்து ஆக்ட்ரஸ் ஃபவுசி விலகிட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க மௌனம் பேசியதே சீரியலில் துளசி அப்படிங்கிற கேரக்டர் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒரு ஹீரோயினோட நியூ ஸ்டோரி ட்ராக்கோட அந்த சீரியல் கூடிய சீக்கிரம் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வடசென்னை டிரைவிங் ஸ்கூல் என்ன கேட்குறாங்கன்னா, ஜீ தமிழில் நியூ சீரியல் அப்டேட் கேட்குறாங்க. தமிழ் சீரியல் தான் கூடிய சீக்கிரம் வரப்போகுது, அதுவுமே நியூ ஸ்டோரி ட்ராக்கோட. அதை தவிர வேறு எந்த சீரியலும் இப்போதைக்கு வேறு ஐடியால இல்லை. நெக்ஸ்ட் மகா சங்கமா ஜீ தமிழில் ஏதாவது வரதுக்கு சான்சஸ் இருக்கா? ஆக்சுவலாக மாரி வள்ளியின் வேலன் வருது அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் கிடச்சிச்சு. பட் ஜஸ்ட் துர்கா வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அன்னைக்கான ஸ்பெஷல் எபிசோடில் மட்டுமே தான் வராங்களே தவிர மகா சங்கமெல்லாம் கிடையாது. நெக்ஸ்ட் ஜீ தமிழில் அர்ஜுன் சார் ப்ரொடக்ஷனில் ஏதாவது நியூ சீரியல் வருதா? இப்போதைக்கு எந்த அப்டேட்ஸும் இல்லை. நெக்ஸ்ட் டிஜேடி 3யோட ஸ்டார்ட் டேட். ஸோ இப்போ ஆடிஷன்லாம் போயிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ணிடுவாங்க. Next Getti Melam serial half an hour மாற்றுவாங்களா 8 மணிக்கு? ஸோ அது 1 ஹவர் சீரியல், லாஸ்ட் வரைக்கும் தான் 1 ஹவர் தான் டெலிகாஸ்ட் ஆகும். Saraswathi Sabatham new serial in Zee Tamil. So அதை பற்றி அப்டேட் கிடச்சா நான் ஷேர் பண்ணுறேன். சன் டிவியில் நெக்ஸ்ட் செவந்தி சீரியல் என்ன? இப்போதைக்கு அந்த சீரியலுக்கு என் கிடையாது. விஜய் டிவியில் நியூ சீரியல் என்ன? ஆமாம், நியூ சீரியல் பூங்காற்று திரும்பமா மட்டுமே தான் ரிமைனிங் இருக்குது. அதோட அப்டேட் கிடச்சா ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட் இதயம் சீரியல் இப்போதைக்கு என் கிடையாது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து 2 o'clock telecast ஆக போகுது. நெக்ஸ்ட் ரவுடி பிரதர்ஸ் எவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். கேள்விக்கான பதில Monday to Saturday 6 o'clock telecast பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஸ்டார்டிங்கில் நான் அந்த மாதிரி தான் டெய்லி வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வியூஸ்லாம் ரொம்பவுமே கம்மியாயிருச்சு. ஸோ அதனால தான் வீக்லி ஒன்ஸ் போட்டால் உங்களையுமே என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் வீக்லி ஒன்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து உங்க கூட ரிப்ளை பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருந்தேன். பட் இப்போயே 5.5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஸோ இதுக்கு மேலே நான் போட்டேன் அப்படின்னா உங்களுக்குமே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ரிமைனிங் கமெண்ட்ஸ்லாம் நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தொடர்ந்து உங்களோட கொஸ்டின்ஸை கேள்விக்கான பதிலுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.